இல்ல பாக்ஸ் லைனை மட்டும் தாண்டி பட்னாவும் டை பிரேக்கருக்கு ஆடலாம்னு நினைப்பாங்களா?
டை பிரேக்கர் தான் ஆடுவாங்க. இப்ப ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா நீரஜ் எக்ஸ்பீரியன்ஸ் ரைடர். பாக் லைனை தாண்ட விட்டுட்டாங்க. டை தான் நடக்கும். We are seeing a tie. Prapanjan, உங்களுடைய முதல் மேட்ச் டை பிரேக்கர் பார்க்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சுடு தண்ணி குடிச்சிட்டு வாங்க டக்குன்னு, கமெண்ட்ரி பேச வேண்டியதா இருக்கீங்க. ஓகே, நீரஜ் உள்ள வராரு, போனஸ் ட்ரை பண்ணுவாரா? Patna Pirates ஆட்டத்தை ஜெயிக்கிற காட்சி மக்களே, ஒரு அசாத்தியத்தை சாத்தியமாக்குறாங்க. வாவ், ஆல் அவுட்டை நிகழ்த்தி ஆட்டத்தின் மிக முக்கியமான தருணத்துல த்ரீ டைம் சாம்பியன்ஸோட வெற்றி நாடா இங்க.
ஆறு முறை தொடர்ந்து ஜெயிச்ச டெல்லி தங்களுடைய முதல் தோல்வியை சந்திக்கிறாங்க P K L season twelve இல்ல. அதற்கு காரணம் நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற அங்கித் ராணாங்க. அங்கித் ஆசம் ராணா.
எல்லா அவார்டுமே அவருக்கு கொடுத்திருக்கேன். எனக்கு என்ன புரியலன்னா நீரஜ் ஏன் பாக்ல மட்டும் தாண்டி திரும்ப வரல?
எக்ஸாக்ட்லி அதான் கேக்குறாரு ஃபசல். டை பிரேக்கர் ஆடி இருக்கலாமே, நம்ம ஏற்கனவே ரெண்டு முறை ஆடி ஜெயிச்சிருக்கிறோமே, ஏன் நீ டீப்பா போனன்னு கேக்குறாரு. நீரஜ் செஞ்சது பிளண்டர், அங்கித் செஞ்சது வின்னர்.